பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் சுழற்சி எப்படி வந்து நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பொதுவாக 12லேருந்து 13 வயசு தொடங்கும் மாதவிடாய் ஒவ்வொரு 28 முதல் 35 நாட்களுக்கு ஒரு முறை நிகழும். சரி, இந்த மாதவிடாய் சுழற்சி எப்படி வேலை செய்யுது? ஒரு பெண்ணோட இனப்பெருக்க மண்டலத்தில் கருப்பைகள், ஃபெலோப்பியன் குழாய்கள், கருப்பை மற்றும் யோனி ஆகியவை அடங்கும். இந்த செயல்முறை பிட்யூட்டரி சுரப்பியால் தொடங்கும். இது வந்து எஃப்எஸ்ஹெச், ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லுவோம். இந்த ஹார்மோனை வந்து ரத்த ஓட்டத்தில் வந்து அது வெளியிடும். இந்த ஹார்மோன் கருப்பையில் உள்ள முட்டையை வந்து முதிர்ச்சி அடைய செய்யும். இந்த முட்டை முதிர்ச்சி அடைஞ்ச உடனே அண்ட வெடிப்புன்னு சொல்லப்படும் ஒரு செயல்முறை தொடங்கும். இதன் போது அந்த முதிர்ந்த முட்டைகள் வந்து ஃபெலோப்பியன் குழாய்க்குள்ள விடுவிக்கப்படும். அதே நேரத்தில் அந்த கருப்பை வந்து தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மூளைக்கு வந்து கருப்பைக்கு வந்து சிக்னல் அனுப்பும். ஸோ இந்த நேரத்தில் கருப்பை சுவர்கள் வந்து தடிமனாகும். மேலும் வந்து ரத்த நாளங்கள் மற்றும் திசுக்கள் வந்து அது ஃபுல்லாக நிரப்பப்படும். இதனால கருவுற்ற முட்டை வந்து பாதுகாப்பாக வந்து பதிய வைக்கப்படும். இந்த நேரத்தில் முட்டை வந்து கருவுறல்னா இது வந்து கருப்பை திசுக்கள் மற்றும் ரத்த நாளங்கள் வந்து உடல்ல இருந்து வெளியேற தொடங்கும். இந்த வெளியேற்றத்துக்கான நம் பொதுவாக வந்து மாதவிடாய்னு சொல்கிறோம். இந்த சுழற்சி மீண்டும் மீண்டும் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக நடக்கும். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி 28லேருந்து 35 நாள் வந்து நடக்கும். இதை தான் நம்ம மென்ஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ எப்போ வந்து அந்த மெனோபாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, 45 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ள மெனோபாஸ், அதாவது அந்த மாதவிடாய் வந்து நிற்கிற ஸ்டேஜ். அந்த நேரத்தில் நிறையா சிம்டம்ஸ் வந்து பெண்களுக்கு வந்து ஏற்படும். ஹாட் ஃப்ளஷ் இந்த மாதிரி போன்ற சிம்டம்ஸ்லாம் ஏற்படும். இப்படி தான் மெனார்கி அட்டன் பண்ணி மெனோபாஸ் வரைக்கும் அவங்களுக்கு இந்த சுழல்முறை.